திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடல் 94. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நல்ல ஆதரவு கொடுத்து இன்னும் நிறைய தூரம் பயணிக்க வைங்க. திருச்சிற்றம்பலம். தெள்ளிய ஏனலில் கிள்ளையை கள்ளச் சிறுமியெனும் வள்ளியை வேட்டவன் தாழ் வேட்டிலை சிறு வல்லை தள்ளி துள்ளிய கெண்டையை தொண்டையை தோதாக சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே. எப்படி கொடுத்துக்கார் பாருங்க. இந்த பாடலை படிச்சுட்டு பாடிட்டு அதுக்கப்புறம் இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். தெள்ளிய ஏனலில் கிள்ளையை கள்ளச் சிறுமியெனும் வள்ளியை வேட்டவன் தாழ்வேட்டிலை சிறு வல்லை தள்ளி துள்ளிய கெண்டையை தொண்டையை தோதக சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே. இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். ஓ மனமே, தெளிவான திணைப்புணத்தில் உள்ள கிளியை ஒத்தவரும் உள்ளத்தை கவரும் இளங்குமரியுமான வள்ளியம்மையை விரும்பிய திருமுருகப் பெருமானின் திருவடிகளை நீ விரும்பவில்லை ஆயினும் சிறிய வல்லை கொடியை தள்ளிவிட்டு ஆற்றில் துள்ளி திரிகின்ற கெண்டை மீன் போன்ற பெண்களின் கண்களையும் கோவை கனியொத்த சிவந்த இதழ்களையும் மயக்கும் வஞ்சக வார்த்தையையும் வெண்மையான முத்து போன்ற ஒளி வீசும் பற்களுடன் கூடிய புன்சிரிப்பையும் விரும்புகின்றாயே மனமே. நம்மளுடைய மனசை எங்கெல்லாம் அலைய விடுறோன்றத அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திக்கணும்னு அழகாக சொல்லியிருக்காரு. இந்த மனமே இந்த வள்ளியோட கணவனை நினைக்காம எதையோ நினைக்கிறியே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை கொடுத்துருக்காரு. நாம் அந்த வள்ளியின் மணவாளனை, அந்த வேலனை, கந்தனை, அவனுடைய பாதம் பற்றி நம்ம இந்த கந்தர் அலங்காரத்தை பாடுவோம். தெள்ளிய ஏனலில் கிள்ளையை கள்ளச் சிறுமியெனும் வள்ளியை வேட்டவன் தாள் வேட்டிலை சிறு வல்லை தள்ளி துள்ளிய கெண்டையை தொண்டையை தோதகர் சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.